Hi friends, welcome to MTTamilcooking. இன்று நான் செய்ய போவது வெங்காய பகோடா. முதலில் 4 வெங்காயத்தை இப்படியே வெட்டுதல் வேண்டும். வெட்டிய பின்னர் கைகளால் நன்கு கசக்குதல் வேண்டும். 2 தேக்கரண்டி உப்புத்தூள், 2 மேசைக்கரண்டி கரம் மசாலா தூள், 1 மேசைக்கரண்டி மிளகுத்தூள், அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், 2 மேசைக்கரண்டி வெள்ளை அரிசி மா, 5 மேசைக்கரண்டி கடலை மா, இந்த கலவை நன்கு சேரும்படி கைகளால் பிசைதல் வேண்டும். இப்பொழுது நாங்கள் 3 மேசைக்கரண்டி நீர் விட்டு பிசைதல் வேண்டும். கையில் ஒட்டாத பதம் வரும் வரையும் பிசைதல் வேண்டும்.
இப்பொழுது சட்டியை அடுப்பில் வைத்து எண்ணெயை விடுவோம். எண்ணெய் சூடேறியதும் சிறிது சிறிதாக தட்டி போடுதல். தட்டும் பொழுது மெல்லியதாக தட்டுதல் வேண்டும். மெல்லிய வெப்பத்தில் வைத்தே பொரித்தல் வேண்டும். கோல்டன் பிரவுனாக வரும் வரை பொரித்தல் வேண்டும். மொறு மொறு வெங்காய பகோடா ரெடி. இந்த வெங்காய பகோடாவை சிறுவர் முதல் பெரியோர் வரை விரும்பி உண்பார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you.